இன்று மே மாதம் 20ஆம் திகதி 2024 திங்கட்கிழமை, வைகாசி மாதம் 7, துல்காதா பிறை 11. நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் 10:30 முதல் 12 மணி வரை. மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு யோகம். ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பெருமை. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு மேன்மை. கடக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சோதனை. சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு கஷ்டம். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு தொல்லை. துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு அமைதி. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு கவனம். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நிம்மதி. மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பக்தி. கும்ப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு வெற்றி. மீன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நன்மை. சந்திராஷ்டமம் சதயம். இந்த நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நல்லது. மீண்டும் நாளை காலை சந்திப்போம். வணக்கம்.